فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك أن يقضى إليك وحيه وقل رب زدني علما تمنى التوحيد جماعة ولنهم كالفي سندنيغل அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து எனக்கு ஏற்ற படிப்பு எது எனக்கு என்ன திறமை இருக்குது எனக்கு என்ன மாதிரியான இன்டெலிஜென்ஸ் இருக்குது என்ன மாதிரியான இன்டெலிஜென்ஸ் இருந்தால் நான் என்ன மாதிரியான வேலைகளுக்கு போகலாம் அப்படின்ற விஷயத்தை நாம் அலமதுல்லா தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வருகிறோம் இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அடுத்த ஒரு கேட்டகரி என்னன்னு கேட்டால் பாடிலி கைனஸ்தெட்டிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இது யார் இவங்க என்ன மாதிரியான மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்லாம் அவன் காட்டக்கூடிய ஆர்வத்திற்கு அளவே கிடையாது அவ்வளவு ஆர்வத்தை காட்டுவாங்க வெளியில் ஓடணும் சுற்றணும் குதிக்கணும் உருளணும் புரளணும் அப்படின்னா அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க ஓடணும்னாலே சந்தோஷம்தான் வெளியில் போகிறோன்னாலே ஒரு தான் அந்த மாதிரி ஃபிசிக்கலாக தன்னைத்தானே ஜிம்முக்கு போகிறது ஓடுறது தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணிக்கிறது இப்படியான விஷயங்கள் இருக்கிறவங்கெல்லாம் தான் இந்த பாடிலி கைனஸ்தெட்டிக் இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் ஃபிசிக்கலாக ஏதாவது பண்ணோன்னாலே சந்தோஷமாக இருக்கிறாங்களா அவங்க இந்த இன்டெலிஜென்ஸில் வருவாங்க அதே போல் வண்டி ஓட்டுறத விட வாடா கொஞ்சம் நேரம் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கூப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களும் இதில் ஃபிசிக்கலாக பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க எந்த வகையிலும் உடலை வந்து நம்ம உட்றக்கூடாது அப்படின்னு பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க ஸ்போர்ட்ஸ் இருக்கோன்னு இருப்பாங்க அதிகமாக இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கலாம் பாடிஸும் கேலரி சம்மந்தமாக அதிகமாக அக்கறப்படும் ஏய் இந்த ஜூஸ் எடுத்துக்கூடிய இதில் பத்து கேலரி இருக்குது ஏ இந்த ஜூஸ் எடுத்துக்கூடிய இதில் அஞ்சு கேலரி தான் இருக்குது அதை விட்டுத்தல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் அப்படியே சாப்பிட்ற எந்த பொருள் கொடுத்தாலும் விஸ்மெல்லாம்னு சொல்லி நம்ம சாப்பிட வேண்டிய தரலாம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிப்போம் ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கேலரி இவ்வளோ கேலரி அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி சாப்பிடுவாங்க இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய மாணவர்களோ மக்களோ இருந்தாங்கன்னா என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லி கேட்டால் ஜிம் ட்ரெயினராக ஜிம் ட்ரெயினர் ஜிம் கோச்சாக பாடி மெயின்டைன் பண்ணிப்போம் பெரிய பிஸ்னஸ் என்னென்னு கேட்டால் உடம்ப குறைக்கிற பிசினஸ் இல்லையா லூஸ் வெயிட் சொல்லி முப்பது நாட்களில் உங்களுக்கு பத்து கிலோ குறைச்சி காட்டுறேன் மூணு மாசங்கள்ல உனக்கு இருபது கிலோ குறைச்சி காட்டுறேன் இதை சார்ந்து நடக்குது அது நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது அது சார்ந்து நமக்கு விஷயம் தெரியலன்னு வைங்க மிகப்பெரிய ஒரு பிசினஸ் அதாவது உடலை குறைக்கக்கூடிய முறையாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில வேலை செய்யும் ஒரு ஒரு விஷயமும் அதை கரெக்டாக ஆராய்ஞ்சு சொல்லக்கூடிய வகையில இவங்க இருப்பாங்க அதே போல் அத்லீட்டாக போலீஸ் ஆகலாம் ஆர்மிஸில் டிஃபென்ஸில் அவங்க போகலாம் அதே போல ட்ரிக் கைடாகலாம் ட்ரெக்கிங் போவாங்கல்ல ட்ரெக் கைடு ஆகலாம் ஸ்போர்ட்ஸ் மேனாக இவங்கெல்லாம் வந்து ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் வந்து எதுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டால் பாடிலி கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் இவங்க வந்து அந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸு பைக்கு அதெல்லாம் ட்ராக்கில் ரோட்டில் கிடையாது அதெல்லாம் காப்பாற்றணும் நம்முடைய மக்கள் பெரும் பெரும் வண்டியை வாங்கிட்டு ஸ்பீடாக ஓட்டி உயிர் உயிரிழக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும் நல்லா அதில் வந்து நம்ம காப்பாற்றணும் ஆனால் இந்த மோட்டர் ஸ்போர்ட்டுன்னு சொல்லி ட்ராக் போட்டு சர்க்கியூட் போட்டு அதில் ஹெல்மெட் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பர்ஃபெக்டான ஒரு இடத்துல ரெடி பண்ணி வண்டியை ரெடி பண்ணி அந்த இடத்துலலாம் ஓட்டுவாங்க இந்த மாதிரியான மோட்டர் ஸ்போர்ட் அந்த மாதிரியான மோட்டர் ஸ்போர்ட்டுக்கு சைக்கிள் ரேஸிங் இருக்குது பைக் ரேசிங் இருக்குது கார் ரேசிங் இருக்குது இது போல விஷயங்கள் வந்து அதாவது லீகலாக அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லையா போல விஷயங்களும் இந்த பாடிலீக் கைனஸ்தெட்டிக் இன்டெலிஜென்ஸாக இருக்கிறவங்க அதிகமாக பண்ணுவாங்க இதில் வந்து பார்க்கும்பொழுது ஆண்களில் என் அதிகமான சதவீத மக்கள் இதில் ஈடுபாடோடு தான் இருப்பாங்க பெண்களில் எவ்வளோ அதிகமாக இங்கே இருக்கிறாங்களோ அவ்வளோ கம்மியாக இங்கே இருப்பாங்க அது ரொம்ப குறைந்த மக்கள் தான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிதான் நம்ம படைச்சிருக்கோம் ஒரு சில இன்டெலிஜென்ஸ் நம்ம பார்த்தோம் அதாவது தன்னைத்தானே அழகாக காட்டிக்கிறதுலையும் தன்னைத்தானே ப்ரஸன் பண்ணிக்கிறதுலையும் பெண்கள் காட்டக்கூடிய ஒரு அக்கறையில் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்களோ அவ்வளோ குறைவாக ஆண்கள் காட்டுவாங்க அப்போது இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஆண்கள் அதிகமான அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க பெண்கள் இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் கம்மியாக காட்டுவாங்க ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம பார்த்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இது போல பாடிலி கேனிஸ்தெட்டிக் இன்டெலிஜென்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா பாடி பில்டர் ஜிம் ட்ரைனர் அத்லீட்டு போலீஸு சோல்ஜர் ட்ரெக் கைடு ஸ்போர்ட்ஸ்மேன் இது போல விஷயங்கள் தான் நம்ம இருக்குன்னு சொன்ன மாதிரி மோட்டர் ரேசிங்கு சைக்கிள் ரேசிங் இது போல விஷயங்கள் நம்ம செய்யலாம் இன்ஷால்லா இதுபோல இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக இதை சார்ந்து ஒரு முடிவெடுத்துனோம் அது சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிவிச்சுக்கிறோம் அடுத்த வீடியோ தான் இருக்கிறதுலேயே மிக முக்கிய இந்த வீடியோ இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கட்டம் வரும் இல்லையா அதில் எது சூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஃபைனலான ரொம்ப அழகான ஒரு வழிகாட்டத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாகர் தவான் அஹமது அபிமின் அஸ்லாம் வலிமம் வரம்துல்லா வரகாத்தூர் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்